வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய தாதுப்பு கலவை, அதாவது இங்கிலீஷில் மினரல் மிக்ஸ்னு சொல்லுவாங்க. இதை நம்ம மாடுகளுக்கு கொடுக்கறதுனால என்ன பயன் அப்படின்னு நான் இதை சொல்கிறேன். இதை நம்ம தொடர்ந்து மாடுகளுக்கு கொடுக்கறதுனால மாடுகள் உடல் எடையை அதிகரிக்குதுங்க, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாமல் மடிநோய் பிரச்சனையை குறைக்குது. சினைப்பிடிக்காமல் இருக்க மாடுகளுக்கு நம்ம இதை தொடர்ந்து கொடுக்கறதுனால விரைவில் சினைப்பிடிப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, பால் உற்பத்தியை அதிகப்படுத்தி கொடுக்குது. பால் உற்பத்தியை அதிகப்படுத்தி கொடுக்குது அப்படின்னு நம்ம இதை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. சரிங்க, இதை எந்த அளவில் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கன்றாக இருந்தால் 5 கிராம், கிடாரியாக இருந்தால் 15லேருந்து 20 கிராம், கறவை வற்றிய மாடாக இருந்தால் 35லேருந்து 40 கிராம், கறவை மாடாக இருந்தால் 50 கிராம். இந்த அளவில் நீங்கள் கொடுத்து வந்தீங்கன்னா மாடுங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த அளவை விட அதிகமாக நீங்கள் மாடுங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா மாடுங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பாதிப்பை ஏற்படுத்தும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிறு மந்தத்தன்மை, செரிமான கோளாறு. அது மட்டும் இல்லைங்க, இந்த தாதுப்பில் இருக்கக்கூடிய மெக்னீசியம், கோபால், துத்தநாகம் போன்ற தாதுப்புக்கள் சிறுநீரகத்தில் படிவதால் சிறுநீர் செயலிழக்கவும் அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை அளவோடு பயன்படுத்தி பயன்பெறுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.